Good evening all. இந்த வீடியோவில் nifty போஸ்ட் மார்க்கெட் பற்றி பார்த்துருவோம். ஸோ nifty வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டர்டே க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand nine fifty near வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. பட் இன்னைக்கு வந்து ஸ்லைட்டாக வந்து ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சு. அப்படி ஓப்பன் ஆகும்போது நமக்கு கால் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும், புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்கணும். ஓகேங்களா? சரி, ஆப்ஷன் ப்ரீமியமும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருந்தது அப்படிங்கிறத நோட் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நியர் வந்து ஒன் நைன்ட்டி அந்த ரேஞ்ச் வந்து வந்துருச்சு. ஸோ ஒன் நைன்ட்டி அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது நம்ம வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன் நைன்ட்டி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு A T M call and A T M put option வந்து எடுத்துப்போம். ஸோ அப்படி எடுக்கும்போது ஸ்விங் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா one eighty and one ten அப்படிங்கிறது ஸ்விங் லெவலாக இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? So one eighty one ten அப்படிங்கிறது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனுக்கும் வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஸ்விங் லெவலை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தேன், கால் ஆப்ஷன் நமக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும் கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். பட் செகண்ட் ஃபைவ் மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வீக் ஆயிடுச்சு கால் ஆப்ஷன். ஓகே, ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செல்லிங்லையும், ஸோ அதே மாதிரி நமக்கு புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் தான் நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிடைச்சிது. ஸோ எக்ஸாக்டாக வந்து ஒரு ஒன் டென் ருபீஸ்க்கு வந்து பை பண்ண சொல்லியிருந்தோம் லைவ்ல. ஓகே, ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது டார்கெட் போச்சு. ஸோ அதுக்கப்புறமா அகைன் வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிடுச்சு. இங்கேருந்து வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது டார்கெட் சொல்லியிருந்தேன். ஸோ இதில் வந்து ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த one fifty, one forty three, one forty டூவில் அந்த ரேஞ்சில் வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தீங்க ஒன் டென்லேருந்து. ஓகே, ஒரு நியர் வந்து ஒரு thirty to thirty five points வந்து கவர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாலேருந்து நூறுரூபா அப்படிங்கிறது எஸ்எல் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எஸ்எல் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம், இதில் வந்து க்ளோஸ் பண்ணிடுச்சு. ஃபைவ் மினிட் கேண்டிலோட க்ளோசிங் வந்து பார்க்கணும், ஒன் டென் ஹண்ட்ரட் பிலோ வந்து க்ளோஸ் ஆகுதா அப்படிங்கிறது பார்க்கணும். பட் இது வந்து க்ளோஸ் ஆகல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன பண்ணிட்டோம், இந்த twenty five thousand call option இதில் வந்து பை காட்டவும் இதில் வந்து என்ட்ரி எடுத்துட்டோம். நம்ம இன்னைக்கு பண்ண மிகப்பெரிய தப்பே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இன்னைக்கு பண்ணது. ஓகே, ஸோ நம்ம வந்து ஒன் ஹண்ட்ரடுக்கு பிலோ வந்து க்ளோஸ் ஆயிருந்துச்சுன்னா மட்டும் நம்ம ஸ்டாப் லாஸ்ல வெளியே வராமல் அப்படியே ஹோல்டு பண்ணியிருந்தோம்னா நம்ம வந்து ஒன் எயிட்டி அப்படிங்கிறது நமக்கு டார்கெட் வந்து ட்ரிகர் ஆயிருக்கும். பட் நாம இன்னைக்கு பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே வந்து சொல்லுவேன் ஃபைவ் ஃபைவ் மினிட் வந்து க்ளோசிங் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது. பட் இன்னைக்கு நானே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். ஓகேங்களா, லைவ்ல. ஓகே, ஸோ அதே மாதிரி டார்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன் எயிட்டி அப்படிங்கிறது டார்கெட் வந்து ரீச் ஆயிருச்சு. ஸோ அதே மாதிரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எஸ்டர்டே niftypredictionல நான் சொல்லியிருந்திருப்பேன், நமக்கு நியர் வந்து எங்கே க்ளோஸ் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துப்போம் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து ஓப்பனிங்கே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ல வந்து ஓப்பன் ஆச்சு. ஆனால் அதுக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகலை. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா தான் பை ஆகும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். ஸோ அதே மாதிரி நைன் ஃபிஃப்டி பிலோ இருந்துச்சுன்னா நைன் ஹண்ட்ரட் கிட்ட வந்து க்ளோஸ் ஆகும்போது நைன் ஹண்ட்ரட்லேருந்து கீழே வந்துச்சுன்னா நம்ம அப் டு வந்து twenty four thousand eight zero eight அப்படிங்கிறது சப்போர்ட் லெவல் வரைக்கும் வரும் அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்திருப்பேன். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நமக்கு கொஞ்சம் ஜிக்ஸாக் பண்ணிருச்சு. ஓகே, ஸோ அதுவே வந்து எயிட் நைன் ஹண்ட்ரட் பிலோ வந்து சஸ்டைன் ஆயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஏர்லியராக நம்மளோட டார்கெட் வந்து அடிச்சிருக்கோம். பட் இன்னைக்கு கொஞ்சம் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணிருச்சு மார்க்கெட். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து ட்ராப் ஆயிட்டோம். ஓகேங்களா? ஸோ பேசாமல் அந்த புட் ஆப்ஷன் நம்ம காலையில எடுத்தது கரெக்டாக தான் இருந்தது. பேசாமல் அதே எடுத்து வச்சிருந்தோம்னா நமக்கு வந்து நல்ல டார்கெட் வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கோம். நூறுரூபாய்க்கு கீழே க்ளோசிங் வச்சதுன்னா மட்டும் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்திருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஸோ இன்னைக்கு தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான டிசிஷன் வந்து எடுத்ததுனால தான் நமக்கு இன்னைக்கு வந்து லாஸ் வந்து புக் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து சடனாக இறங்குது, மறுபடியும் வந்து ஏறுது, மறுபடியும் இறங்குது, மறுபடியும் ஏறுது, இந்த மாதிரியே வந்து பண்ணி பண்ணி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து கிரியேட் பண்ணி விட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.